என்னடா ஓட்டிங் இப்படி மாறி போய் கிடக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. So welcome to Mani views guys. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டிங் ஆர்டர் யார் எவிக்ட் ஆவா, யார் ஃபர்ஸ்ட்ல இருக்கா, யார் லாஸ்ட்ல இருக்கா, எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க யார் ப்ரோ எவிக்ட் ஆக போறா அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கான ஒரு ஒரு டீட்டெயில் ஒரு வீடியோ தான் இது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு இடத்துல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டிங் ஆரம்பிச்சதுலேருந்து இந்த இடம் மட்டும் மாறவே இல்லைங்க. எல்லா இடமும் மாறிச்சு. செகண்ட் பிளேஸ் தேர்ட் பிளேஸ்லாம் மாறிட்டு இருந்துச்சு. ஆனால் ஃபர்ஸ்ட் இடம் மட்டும் மாறவே இல்லை. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக்லின் அவர்கள் ஃபர்ஸ்ட் பிளேஸை சீல் பண்ண மாதிரி ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க நம்ம ஜாக்லின். ஸோ செகண்ட் பிளேஸ்ல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராணவ் அவர்கள் இருக்கார். ராணவ கேசரி, நம்ம ராஜா ராணவ கேசரின்னு சொல்ற மாதிரி. ஸோ ராணவ் அவர்கள் இருக்கார். ராணவுக்கும் செமையான ஓட்ஸ்ன்றது வந்துட்டு இருக்கு. ஸோ ராணவ அவர்கள் செகண்ட் பிளேஸ்ல இருக்காரு. ஸோ தேர்ட் பிளேஸ்ல யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜே விஷால். விஜே விஷாலுக்குமே செமையான ஓட்ஸ். இந்த வாரம் ஃபுல்லாக அவருக்கு வந்துட்டு பயங்கரமான ஒரு இது கிடச்சிருக்கும், ஸ்கோப் கிடச்சிருக்கும். லைவ்லேயும் சரி எபிசோட்ஸ்லையும் சரி. அவங்க அப்புறம் அவங்க அப்பாவும் அவங்க ஃபேம் நல்லா ரொம்ப பாசிட்டிவ்ஸாக இருந்ததுனால அவருக்கு ஓட்ஸ்ன்றது கண்டிப்பாக வந்துருச்சு. அப்புறம் வந்துட்டு அந்த சௌந்தர்யா மேட்ரு எல்லாருமே சொல்லிட்டு இருந்த மேட்ரை வந்துட்டு அவர் வந்துட்டு ரொம்ப கிளியர் பண்ணி அதை பாசிட்டிவாக மாற்றிட்டார். அதனால அவருக்கு வந்துட்டு தேர்ட் பிளேஸ்ல நம்ம விஜே விஷால் இருக்கார். ஸோ ஃபோர்த் பிளேஸ்ல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சரி. ஸோ இப்போதாங்க ஆரம்பிக்குது. ஸோ இதுல இருந்து எல்லாருமே டேஞ்சர் தான், யார் வேணாலும் போகலாம்ப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ மஞ்சரி அவர்கள் ஃபோர்த் பிளேஸ்ல இருக்காங்க. எங்கப்பா பவித்ரா அப்படின்னு கேட்கறது புரியுது. ஸோ ஃபோர்த் பிளேஸ்ல மஞ்சரி, ஃபிஃப்த் பிளேஸ்ல நம்ம பவித்ரா அவர்கள் இருக்காங்க. பவித்ரா அவர்களோட ட்ராப்பை பாருங்க. செகண்ட் பிளேஸ்ல இருந்தாங்க பவித்ரா ஃபர்ஸ்ட் டூ டேஸ். நேற்று பார்த்தீங்கன்னா ஃபோர்த் பிளேஸ்க்கு வந்தாங்க, இப்போ ஃபிஃப்த் பிளேஸ்க்கு வந்துட்டாங்க. So Pavithra is in fifth place. So last ரெண்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்வியஸாக தெரிஞ்சிருக்கும், ஜெஃப்ரி அண்ட் அன்ஷிதா. ஸோ என்னோட இது படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வாரம் ஒரு UNFAIR EVICTION ஒன்று இருக்க போகுது. அது யாராக இருக்க போகுதுன்னு நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. அது யாராக வேணாலும் இருக்கலாம். எய்தர் பவித்ராவாக இருக்கலாம், இல்லது மஞ்சரியாக இருக்கலாம். ஒன்று வந்து ஜெஃப்ரி இல்லது அன்ஷிதால ஒன்று கன்ஃபார்முங்க. ஜெஃப்ரி இல்லது அன்ஷிதால ஒரு ஒரு விக்கெட் அவுட்டு, இன்னொரு விக்கெட்டு பவித்ரா ஆர் மஞ்சரியில் ஒரு விக்கெட்டு. ஓகேங்களா? ஸோ யார் வெளியே போவாங்க அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள், மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இதுதான் ஓட்டிங் நிலவரம். ஸோ நீங்கள் எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ திருப்பி நான் ரிப்பீட் பண்ணுறேன். Jacqueline is in first place, second பிளேஸில் நம்ம ராணா அவர்கள் இருக்காரு, தேர்ட் பிளேஸில் விஷால், ஃபோர்த் பிளேஸில் மஞ்சரி, ஃபிஃப்த் பிளேஸில் பவித்ரா. பவித்ராக்கு வந்துட்டு ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பவித்ரா ஃபேன்ஸ் ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் ஓட்டு போட்டு காணாம போயிட்டாங்க போல். ஸோ எதனால அவங்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு ட்ராப்புன்னு தெரியல. ராணாவுக்கு வந்துட்டு பயங்கரமாக ஓச்சுன்றது வந்துட்டு இருக்கு. ஸோ அப்புறம் இன்னொரு மேட்டரும் நான் கிளியர் பண்ணணும்னு நினச்சேன். நிறைய பேர் வந்துட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க bro Rana walk out walk out பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க ப்ரோ, அது உண்மையா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தீங்க. ராணா வாக் அவுட்லாம் ஆளுங்க, அவர் வீட்டில் தான் இருக்காரு. ஸோ அந்த மாதிரி ரூமர்ஸ்லாம் நம்பாதீங்க.
எதாக இருந்தாலும் நான் அப்டேட் பண்ணுறேன் ஷுவராக. இப்போ தான் ஷூட் ஆரம்பித்து ப்ரொசீட் ஆகிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக ப்ரோமோ வந்துடும். இப்போ ஒரு ஒரு கண்டிப்பாக இந்த வீடியோ பேசிகிட்டு இருக்க நேரத்தில் கூட வரலாம். ஸோ கண்டிப்பாக ப்ரோமோ வந்துடும். ஸோ கவலைப்பட வேண்டாம். ஸோ இதுதான் வந்துட்டு ஓட்டிங் எல்லாரும். பவித்ரா ஃபேன்ஸ் ஸ்டே ஸ்ட்ராங். கண்டிப்பாக பவித்ரா போக மாட்டாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. பட் அன்ஃபேர் எவிக்ஷனில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக she will be out. ஏன்னா நான் சொன்னது தான், மஞ்சரி அல்லது பவித்ரால ஒரு விக்கெட், அன்சிதா அல்லது ஜெஃப்ரியில் ஒரு விக்கெட். ஸோ அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி அவங்க ஃபேராக நாங்கள் ஓட்டு படி பண்ணுறோம், ஃபேராக எவிக்ட் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு அவங்க வந்துட்டு அன்ஷிதாவையும் ஜெஃப்ரியும் வெளியெடுத்தா it will be fair. So பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி. ஸோ இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் நான் அஃபீஷியலாக என்ன உள்ள டிஸ்கஷன் முடிஞ்சிருக்கும், முடிஞ்சு என்ன தகவல்ன்றதை நான் சொல்கிறேன். இதுதான் மக்களே ஓட்டிங் நேற்று ஃப்ரைடே முடிஞ்ச அளவில் இதுதான் வந்துட்டு ஓட்டிங் ஆர்டரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். யார் வெளியே போகணும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.